ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இந்த பெட்டி பார்த்திங்கன்னா நான் ஒரு கோயிலில், பெருமாள் கோயிலில் வாங்கினேன். நான் வந்து இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பெட்டி. சரி, நம்ம இதை வாங்கினோன்னா கண்டிப்பாக நமக்கு இதில் வந்து ஏதோ நகை சேரும் அப்படின்ற ஆசையில் நான் வந்து வாங்கினேன். வாங்க, என் பெட்டிக்குள்ளே நான் என்னென்ன வச்சுருக்கேங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், என் பெட்டியில் என்ன இருக்குன்னு பார்த்திங்கன்னா, இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஏதோ ஒரு காயின் அது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா உத்திராட்ச கொட்டை. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு உத்திராட்ச கொட்டை, ஒரு முகம் உத்திராட்ச கொட்டைன்னு சொன்னாங்க. ஓகே, இது வந்து பட்டை. இதெல்லாம் போட்டு வச்சா வரும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தோடு. அதுக்கப்புறம் இன்னும் என்ன இருக்குது? அதுக்கப்புறம் வந்து சோழியும் கோமதி சக்கரமும் இருக்குது. இதெல்லாம் போட்டு வச்சா வந்து பணம் ஈர்க்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன மோதிரம். இதெல்லாம் பல வருஷமாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் 20 ரூபா காயினு. இது என்ன எந்திரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து குபேர எந்திரம் அது. இந்த நம்பர்ஸ் எல்லாம் வரைஞ்சி வச்சாக்க வந்து இருக்கும் பணம் இதெல்லாம் இருக்கும்னாங்க. இதில் வந்து சின்னதாக ரெண்டு இப்போ இந்த மணிங்க இருக்குது, பேர்ல்ஸ் இருக்குது. அவ்வளோதாங்க இதில் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.